Balamurugan real estate, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமியாக வந்துடுங்க. வாய்க்கால் தண்ணி பாசனமும் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸே இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வந்துடுங்க. வாஸ்துக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குங்க. மொத்தம் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. அதில் தொண்ணூறு சென்ட் சேல் ஆயிடுச்சுங்க. ஒரு நாற்பது சென்ட் மட்டும் சேல் ஆகாமல் இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் சொல்கிறாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்புங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல இடங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் அந்த நாற்பது சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாமுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடமுங்க. இந்த பூமி யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கமுங்க.